Nee naan Kadhal serial நம்ம அபி இருந்துட்டு சங்கரை வச்சு உண்மையை நிரூபிச்சிடலாம், அந்த முரளியை இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம், நம்ம மேலே விழுந்த கலங்கத்தையும் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் முரளி கிருஷ்ணா வந்து ஒரு லாரியை வச்சு சங்கரை வந்து ஏற்றி விட்டுறாங்க. அதனால அவருக்கு மண்டையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. உன்னால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபியை திட்டவும் அதுக்கு அடுத்ததாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம ராகவ் இருந்துட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அதில் நம்ம அஞ்சலி பக்கத்தில் நம்ம சங்கரும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற முரளி கிருஷ்ணாவும் இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ராகவ் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆல்ரெடி அபி இருந்துட்டு ராகவ் கிட்ட அந்த சங்கர் தான் அஞ்சலி அக்கோட ஹஸ்பண்ட்னு சொல்லி அந்த முரளி கிருஷ்ணா என்னை நம்ப வச்சான், அதனால தான் இப்போ அவரை வச்சு எல்லா உண்மையும் நான் நிரூபிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் என் தலையெழுத்து அதை நிரூபிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து எல்லா விஷயத்தையும் ராகவ் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ராகவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. அப்படின்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த முரளி கிருஷ்ணா தான்னா. எவ்வளோ தைரியம் இருந்தா அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து அந்த சங்கரன்னு அபியை நம்ப வச்சிருப்பான். ராகவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. நாம தான் அபியை நம்பாம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ வந்து இப்ப கிருஷ்ணாவை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.